Dhanam Dhanyam உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் அழகு குறிப்பு பகுதியில, இது வெயில் காலம், இன்னும் வெயில் காலத்துல நாம எப்படியெல்லாம் ஆரோக்கியமா இருக்கலாம், நம்மளுடைய சருமம், தலைமுடி இதெல்லாம் எப்படி ஆரோக்கியமா பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்கான பதிவுகள் இனிமே தொடர்ந்து நீங்க பார்க்கலாம். அந்த வகையில இன்னைக்கு தலைமுடிக்கான பதிவு. தலைமுடி அப்படின்னும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான தலைமுடி அப்படிங்கிறது இருக்கும். அதாவது ஒரு சிலருக்கு நீளமா இருக்கும், ஒரு சிலருக்கு குட்டையா இருக்கும், ஒரு சிலருக்கு முடி ரொம்ப மென்மையா இருக்கும், ஒரு சிலருக்கு முடி ரொம்ப ரஃப்பா இருக்கும், ஒரு சிலருக்கு முடி சுருட்ட முடியா இருக்கும். முடி எப்படி இருந்தாலுமே அந்த தலைமுடியை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது, அதுவும் இந்த வெயில் காலத்துல பாதுகாக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம்தான். வியர்வை, தொற்றுகள், ஈர், பேன், இந்த அழுக்கு, தூசு இதெல்லாம் இருக்கும் இல்லையா? இதுலெல்லாம் வந்து நம்மளால எதுவுமே வந்து தப்பிக்கவே முடியாது. ஏன்னா வெளியில வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் நிறைய பேருக்கு இந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது உண்டு. அதாவது வெளியில வேலைக்கு போறோமா, வெயிலா இருக்கு, என்னமா பண்றது அப்படின்றது ஒண்ணு. இன்னொன்னு, ஆண்களும் கூட ஹெல்மெட் யூஸ் பண்றீங்க. சில பேர் வந்து கர்ச்சிஃபியை வந்து தலைமையில போட்டுட்டு வெயிலுக்கெல்லாம் வந்து நடந்து போறதையும் நம்ம பார்க்கறது உண்டு. இப்படி ஹெல்மெட் போடுறவங்க, இல்லை வேலைக்கு போகும்போது பெண்களை கூட ஹெல்மெட்லாம் பயன்படுத்துறீங்க. எது எப்படி இருந்தாலுமே தலைமுடி பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் இல்லையா? அப்படி நம்மளுடைய தலைமுடி எந்த ஒரு டேமேஜும் ஆகக்கூடாது. தலைமுடி இயற்கையான போஷாக்கோட இருக்கணும், பார்க்கறதுக்கு ரொம்ப சில்கியா இருக்கணும், பார்க்கறதுக்கே ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த ஒரு விஷயத்த பண்ணலாம். நிறைய வழிமுறைகள் இருக்கு, இருந்தாலும் உங்களுக்கு இது ஒரு முதல் ஒரு விஷயமா நான் சொல்றேனே. அதாவது செம்பருத்தி பூ பொடி. நான் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் நம்மளுடைய சின்னகனேன்.com ஆன்லைன் ஷாப்பில் இருக்கு. வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. இது வந்து எந்த ஒரு பக்க விளைவுமே தராது. இது நம்மளுடைய சொந்த தயாரிப்பு, அதனால தைரியமாக பயன்படுத்துங்க, சரிங்களா? செம்பருத்தி பூ பொடி, ஆலோவேரா பொடி. இது வந்து ஆலோவேராலாம் வந்து ரொம்ப பாதுகாப்பான முறையில், பக்குவமான முறையில் உங்களுக்கு பொடியாக கொடுத்துக்கிட்டேன். ஏன்னா நிறைய பேருக்கு ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா அப்படின்றது கிடைக்காது இல்லையா? அதனால இது ரொம்ப சுலபமாக இருக்கும் அப்படின்றதுக்காக உங்களுக்காகவே நான் வந்து ஆலோவேரா அப்படின்றத பொடியாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, அதாவது செம்பருத்தி பொடி, ஆலோவேரா பொடி, வேப்பிலை பொடி மற்றும் மருதாணி பொடி, இந்த 4 பொடிகளையும் உங்களுடைய கூந்தலினுடைய அடர்த்தி, நீளம் இதற்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூனுன்னா எல்லாமே ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன்னா எல்லாமே 2 ஸ்பூன், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஏதாவது ஒன்று கூட குறைஞ்சாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து ஒரு இயற்கையான மூலிகை சார்ந்த பொருட்கள் தான், அதனால எந்த தப்பும் கிடையாது. இந்த எல்லா பொடியையுமே நீங்கள் இந்த டீ டிகாக்ஷன் இதில் மிக்ஸ் பண்ணாலும் சரி, இல்லை தயிரில் மிக்ஸ் பண்ணாலும் சரி, இல்லை வெறுமனே தண்ணியில் மிக்ஸ் பண்ணாலும் சரி, இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் விட்டுருங்க. விட்டுட்டு அதற்கு பிறகு எடுத்து உங்களுடைய தலையில ஹேர் பேக்காக போட்டுருங்க. ஹேர் பேக்காக போட்டுட்டு முடியும் அப்படின்னு சொன்னால் ஒரு 2 மணி நேரம் விட்டுருங்க. இல்லை எனக்கு அவ்வளவு குளுமையெல்லாம் என்னுடைய உடம்பு தாங்காது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் விட்டுடுங்க. அதற்கு பிறகு எப்பவும் போல தலைக்குளியல் அப்படின்றத செஞ்சிடுங்க. இந்த மருதாணி, இந்த செம்பருத்தி பூ பொடி, ஆலோவேரா, இந்த வேப்பிலை பொடி எல்லாமும் சேர்ந்து உங்கள் தலைமுடியை ரொம்ப ஆரோக்கியமாக இயற்கையான பளபளப்போட, அதாவது பார்க்கறதுக்கே உங்கள் தலைமுடி ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த டீ டிகாக்ஷன் போட்டு நீங்கள் இந்த ஹேர் பேக் அப்படின்றத போட்டிங்கன்னா தலைமுடி இயற்கையான கருமை அப்படின்றது கூட உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். இந்த செம்பருத்தி பொடி அப்படிங்கிறது, அதாவது செம்பருத்தி பூவினுடைய பொடி அப்படிங்கிறது இந்த அங்கங்கே முடி பேட்ச் பேட்சாக கொட்டுறது இதெல்லாம் சரி பண்ணும். ஆலோவேரா பொடி அப்படிங்கிறது முடியை வந்து ரொம்பவே மென்மையாக்கும், ஆரோக்கியமாக்கக்கூடியது. இந்த வேப்பிலை அப்படிங்கிறது தலைமுடியிலையும் தலை சருமத்திலையும் இருக்கக்கூடிய ஈறு, பேனு, பொடுகு, அழுக்கு இதையெல்லாம் களையக்கூடியது. மருதாணி அப்படிங்கிறது ஒரு அற்புதமான கண்டிஷனராக உங்களுக்கு பயன்படும். இப்படி இந்த செம்பருத்தி பூ பொடி, ஆலோவேரா பொடி, வேப்பிலை பொடி மற்றும் மருதாணி பொடி இதை வந்து ஹேர் பேக்காக நீங்கள் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் தலைமுடி வெயில் காலத்தில் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். எந்த ஒரு பயமும் உங்களுக்கு வேண்டாம் வெளியில் போகிறதுக்கெல்லாம். இது வந்து நம்ம ஆன்லைன் ஷாப்பில் இருக்குது, லிங்க் தரேன், வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. அதே மாதிரி இந்த ஹேர் பேக் அப்படிங்கிறத வாரத்தில் ஒரு நாள் போட்டிங்கனாலே போதும், நல்ல பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முடியும் அப்படின்னு சொன்னால் வாரத்தை 2 நாள் கூட போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் வாரத்தில் ஒரு நாள் அப்படின்னும் போது உங்களுக்கு மற்ற வேலைகள்லாம் பார்க்கறதுக்கு சுலபமாக இருக்கும். சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.